ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு விதமான லட்சியம் இருக்கும். ஒரு ஆசை, இதை நான் அடையணும் வாழ்க்கையில் அப்படின்னு நினைக்காதவங்க ரொம்ப கம்மின்னு சொல்லலாம். ஸோ லட்சியம் என்பது அந்த ஆசை கொஞ்சம் தீவிரமாகும் போது நம்ம லட்சியம்னு சொல்கிறோம். ஆனால் நிறைய பேருக்கு என்ன பிரச்சனைனா, எனக்கு இந்த மாதிரி ஒரு கோல் இருக்குது, நான் அதுக்காக எவ்வளவோ உழைக்கிறேன், அதுக்காக எவ்வளோ முயற்சி பண்ணுறேன், சில பேர் நான் தியானமும் பண்ணுறேன், இருந்தாலும் எனக்கு நடக்கலை அப்படிங்கிறது நம்ம திரும்ப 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 கேட்டுக்கிட்டு இருக்கிற ஒரு விஷயம்தான். இப்போ அது ஏன் நடக்கலைன்னு பல பேரோட நான் பேசியிருக்கேன் கவுன்சிலிங்கில். இந்த பிரச்சனையோடவே நிறைய பேர் வருவாங்க. அப்படி பேசும்போது ஒன்று ரொம்ப நல்லா என்ன புரிஞ்சுதுன்னா, ஒரு பெரிய லட்சியம் மனசில் இருந்தாலும் நமக்கு அதுக்கு தகுதி இருக்குங்கிற நம்பிக்கை வரணும். இப்போ லட்சியம் மட்டும் மனசில் இருக்க ஒரு கனவு மாதிரி பார்க்குறோம், ஆனால் அதே சமயம் நம்மை வந்து உண்மையாக அந்த இடத்துல வச்சு பார்க்கும்போது நம்மளால் பார்க்க முடியலன்னா அது எப்படி நிறைவேறும்? ஆழ்மனதுக்கும் புரியாது இல்லையா? இதுக்கு ஒரு உதாரணம், ஒரு முறை ஒரு பெண் கவுன்சிலிங் பண்ணும்போது, ஒரு இளம் பெண், அவங்க அசிஸ்டன்ட் ப்ரொஃபஸராக வேலை பார்த்துட்டு இருந்தாங்க ஒரு கல்லூரியில். அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, எனக்கு வந்து லெக்சரர் ஆகணும், ப்ரொமோஷன் கிடச்சி ஹையர் லெவலுக்கு போகணுன்னு ரொம்ப ஆசை, எனக்கு வந்து நான் நிறைய படிச்சிருக்கேன், என்னால் பேச முடியும் அப்படின்னாங்க. ஆனால் எத்தனையோ முறை இன்டர்வியூ, 2-3 முறை இன்டர்வியூ போய் எனக்கு கிடைக்கல அப்படின்னாங்க. இப்போ என்னென்னு அவங்களோட பேசி பார்க்கும்போது விஷுவலைஸ் பண்ணுறீங்களா? அவங்க நம்ம கிளாஸ் பேசிக் ஆல்ஃபா தியானம் அட்டன் பண்ணியிருக்காங்க. அப்போ நீங்கள் தியானம் பண்ணி உங்கள் லட்சியத்தை பார்க்கலாமேன்னு அவங்க என்ன சொல்கிறாங்க, நான் தியானம்லாம் நல்லா பண்ணுறேன், ஆனால் அந்த லட்சியத்தை பார்க்கும்போது நான் வந்து ஒரு அந்த பதவியில் இருக்கிற மாதிரி பார்க்கும்போது என்னால் பார்க்க முடியல, நம்மளால் எப்படி அந்த அளவுக்கு முடியுமான்னு ஒரு சின்ன சந்தேகம் வருதுன்னு சொன்னாங்க. இதுதான் பிரச்சனை. நமக்கு தகுதி இல்லையோ அப்படின்னு நம்ம நினைக்கும் போதே அந்த லட்சியத்தில் இருக்கிற தீவிரம் நமக்கு குறைந்துவிடும். அதே மாதிரி இன்னொரு இளைஞர், அவர் 12th ஸ்டாண்டர்டில் இருந்தார். போர்டு எக்ஸாமுக்கு முன்னாடி சரியாக படிக்கலைன்னு அவங்க அம்மா கூட்டிகிட்டு வந்திருந்தாங்க. அப்போது ஆன்லைனில் தான் பேசும்போது அவரோட தனியாக பேசி ஏன் படிக்க முடியல, என்ன விஷயம்னு இதெல்லாம் பேசும்போது, எப்போவுமே இந்த மாதிரி இளைஞர்களை எதிர்கால திட்டம் என்னன்னு நான் கேட்பேன், அதில் ஃபோக்கஸ் பண்ண வைக்கலாம். இப்போ அவர்கிட்ட கேட்டப்போ என்ன சொன்னார்னா, நான் பைலட் ஆகணும். அப்போ அந்த பைலட் ஆகணும்னா நீ வந்து இப்போ எப்படிப்பா படிக்கணும், எப்படி செய்யணும்னா, இல்லை அது பைலட் ஆகணும்னு நினைக்கிறேன், பட் அது ஆக முடியுமான்னு எனக்கு தெரியல அப்படின்னு சொன்னப்போது நான் சொன்னேன், நமக்கு தகுதி இருக்குன்னு நினச்சாதான் இந்த ஆழ்மனம் நம்பும். நம்ம ஒரு லட்சியத்தை பார்க்கும்போது, ஆழ்மனசில் பதிக்கும்போது, அதனால எந்த லட்சியமாக இருந்தாலும் உங்களை அந்த இடத்துல வச்சு பார்க்க முடியணும், நம்ம அதை அச்சீவ் பண்ணுற மாதிரி பார்க்க முடியணும். நமக்கு அந்த தகுதி இருக்குன்னு நம்பினால் மட்டும்தான் ஆழ்மனம் புரிந்து கொள்ளும், லட்சியமும் நிறைவேறும்.